மேடையில் உளறிய விஜய், தவெகவினரே அதிர்ச்சி, விஜய் மீது செருப்பு வீச்சு. அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு கரூர் சம்பவத்திற்கு பின் நெருக்கடிகள் அதிகரித்து வருகிறது. வளர்ந்து வரும் கட்சிக்கு தற்போது முட்டுக்கட்டை போடும் வகையில் கோஷ்டி பூசல் அதிகரித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. Anand, Aadhav Arjuna, CTR Nirmalkumar, John Arokiasamy ஆகியோர் மாவட்ட செயலாளர்களை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சி செய்வதாகவும் கட்சிக்குள் ஒரு மௌன போராட்டமே நடந்து வருகிறது என்கின்றனர். ஒரு புதிய அரசியல் கட்சி உருவான பிறகு அதற்குள் பல்வேறு கோஷ்டிகள் உருவாகுவது அரசியலில் பொதுவான விஷயம். ஆனால் நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தில் இந்த கோஷ்டி அரசியல் மிக வேகமாக அதிகமாகி வருவது விஜய்க்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது என்கின்றனர். விஜய் மக்கள் இயக்கத்தை நீண்ட காலமாக இயக்கி வந்த புஸ்ஸி ஆனந்த் மீது விஜய் காட்டிய நம்பிக்கையை அவரை கட்சியின் பொதுச் செயலாளராக உயர்த்தியது. ஆரம்பத்தில் ஆனந்த் ஒரு சர்வாதிகாரி போல செயல்பட்டார் எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. மாவட்ட செயலாளர்கள் முதல் முக்கிய பொறுப்பாளர்கள் வரை எல்லோரையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். விஜயையும் தொண்டர்களையும் பிரிக்கிற தடுப்பு சுவராகவே ஆனந்த் செயல்படுகிறார் என்ற குறை சொல்லும் கட்சிக்குள் அதிகரித்துள்ளது. பதவிகள் பணம் வாங்கி கொடுக்கப்பட்டன என்ற குற்றச்சாட்டுகளும் இதே காலத்தில் பல இடங்களில் எழுந்தன. இந்த நிலையில்தான் அரசியலில் அனுபவம் உள்ள ஆதவ் அர்ஜுனா, CTR Nirmalkumar போன்றோர் வேறு கட்சிகளிலிருந்து தவெகவில் இணைந்தனர். இவர்களுக்கு விஜய் நேரடியாக மாநில பொறுப்புகள் வழங்கினார். இதனால் கட்சிக்குள் அதிகார சமநிலை தாறுமாறானது. புதிய தலைமுறையினர் வருகையால் ஆனந்தின் தலையீடு குறையத் தொடங்கியது. ஆதவ் அர்ஜுனா வருகையின் போது கட்சிக்குள் தொழில்நுட்ப ரீதியாக சில மாற்றங்களை அறிமுகப்படுத்தினார். நிர்மல்குமார் பொதுவெளியில் தவெகவின் முக்கிய பேச்சாளராக உயர்ந்தார். இவ்விருவருக்கும் ஊடகங்கள் வழியாக பெயரும் செல்வாக்கும் அதிகரிக்க ஆரம்பித்தது. இது இயல்பாகவே ஆனந்துக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தியது. அவர்களுக்குள் கருத்து மோதல்கள் அடிக்கடி உருவாகி வந்தன. இதற்கிடையில் கட்சிக்கான வியூகங்களை அமைக்க ஜான் ஆரோக்கியசாமி வந்ததும் நிலைமை இன்னும் சிக்கலானது. ஆனந்தை குறித்த சர்ச்சையான வீடியோ வெளியானதும் கட்சிக்குள் ஆனந்த் எதிர்ப்பு வலுப்பெற்றது. விஜயை தவிர பலரும் ஆனந்தை விரும்பாத சூழல் உருவானது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் கட்சி பொறுப்புகளை ஒருவரிடம் மட்டுமே வைக்காமல் பலருக்கு பிரித்தளித்தது புதிய மோதலுக்காக காரணமானது. இந்த மாற்றமே புஸ்ஸி ஆனந்தின் அதிகாரத்தை குறைக்கும் முதல் படியாக பார்க்கப்படுகிறது.
இதை வாய்ப்பாக எடுத்துக்கொண்ட ஆதவ் அர்ஜுனா, நிர்மல், ஜான் ஆகியோர் தங்கள் கோஷ்டிகளை உருவாக்க முயற்சி செய்கின்றனர். தவெக நிர்வாகிகள் சிலர் இது குறித்து கூறும்போது, முன்பு கட்சிக்குள் எல்லாவற்றையும் ஆனந்தான் பார்த்தார். இப்போது பொறுப்புகள் பலருக்கு பிரிக்கப்பட்டதால் யார் ஆதிக்கம் செலுத்தப் போகிறார்கள் என்ற போட்டி துவங்கிவிட்டது. மாவட்ட செயலாளர்களை தங்கள் பக்கம் திருப்ப ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் இடையே மௌன போராட்டமே நடக்கிறது. மொத்தத்தில் தவெக இப்போது யாரின் கட்டுப்பாட்டுக்குள் என்ற உட்கட்சி மோதலில் சிக்கிக் கொண்டுள்ளது என்கின்றனர். இந்த நிலையில் நாம ஆட்சிக்கு வந்தா அதென்ன வந்தா வருவோம், மக்கள் கண்டிப்பா நம்மை ஆட்சிக்கு வர வைப்பார்கள், மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க என பேசியுள்ளார் தவெக தலைவர் விஜய். விஜய் பேச்சால் தவெகவினர் உற்சாக ஆரவாரம் செய்தனர். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தவெக தலைவர் விஜய் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற பரப்புரையின் போது நிகழ்ந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இதனால் கட்சியின் பிரச்சாரம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகு பொது நிகழ்வுகளில் பங்கேற்காமல் இருந்து வந்த விஜய் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டோர் குடும்பத்தினரை மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிலையில் மீண்டும் மக்களை சந்தித்து வருகிறார் விஜய். இன்று kanchipuram த்தில் உள்ள JPR தொழில்நுட்ப கல்லூரியில் தவெக தலைவர் விஜய் மக்களை சந்தித்து வருகிறார். இதில் kanchipuram மாவட்டத்தைச் சேர்ந்த 2000 தவெக தொண்டர்கள், பொதுமக்கள்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் பேசிய விஜய், மிகப்பெரிய மனவேதனைக்கு பின்னர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை kanchipuram மாவட்டத்தில் நடைபெறுகிறது. தனிப்பட்ட முறையில் திமுக மீது எந்த வன்மமும் இல்லை. மக்களை பொய் சொல்லி ஏமாற்றி ஆட்சி வந்த திமுகவை எப்படி கேள்வி கேட்காமல் இருக்க முடியும்? மக்களிடம் செல் என்று சொன்ன அண்ணாவை மறந்தது யார்? தவெகவிற்கு கொள்கை இல்லை என பேசுகிறார் தமிழக முதலமைச்சர். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கோட்பாட்டை கொண்டுள்ள தவெகவிற்கு கொள்கை இல்லையா? கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என கூறிய தவெகவிற்கு கொள்கை இல்லையா என கேள்வி எழுப்பினார். மேலும் பேசிய விஜய், நாம ஆட்சிக்கு வந்தா அதென்ன வந்தா வருவோம், மக்கள் கண்டிப்பா நம்மை ஆட்சிக்கு வர வைப்பார்கள். மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க. மக்களுக்காக நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற விளக்கத்தை தேர்தல் அறிக்கையில் கொடுப்போம் என பேசினார் விஜய். விஜயின் இந்த பேச்சால் தவெகவினர் உற்சாக ஆரவாரம் செய்தனர். மேலும் திமுகவுடன் வாய்க்கா வரப்பு தகராறு எதுவும் இல்லை, வன்மமும் இல்லை என்று பேசிய விஜய், மக்களுக்கு நல்லது செய்யவே அரசியலுக்கு வந்ததாகவும், விஜயை ஏன் தொட்டோம் என நினைத்து நினைத்து ஃபீல் பண்ண போகிறீர்கள்.
என்றும் kanchipuram மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் திமுகவை கடுமையாக விமர்சித்து விஜய் பேசினார். மேலும் நாட்டுக்காக உழைப்பதற்கு அண்ணா பிறந்தார், பொது நிலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாக இருந்தார் அப்படி என்று எம்ஜிஆர் பாட்டு ஒன்று கேட்டு இருப்பீர்கள். தன்னுடைய வழிகாட்டி என்பதால் தான் ஆரம்பித்த கட்சியின் கொடியில் அண்ணாவை வைத்தவர் எம்ஜிஆர். ஆனால் அண்ணா ஆரம்பித்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவர்கள் என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன மக்களே? உங்களுக்கு தான் அது நல்லா தெரியுமே. தனிப்பட்ட முறையில் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறும் எதுவுமே இல்லை. அப்படியே இருந்தாலும் அதை நாம கண்டுக்கவே போறது இல்லை. தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வேண்டும் என்றால் நம்ம மேல வன்மம் இருக்கலாம். ஆனால் நாம அப்படி கிடையவே கிடையாது. ஆனால் உங்களை நம்மளை எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாற்றினார்கள் அல்லவா? அப்படி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது நல்லது செய்வது போல நடிக்கிறார்கள் அல்லவா? நாடகம் ஆடுகிறார்கள் அல்லவா? அவங்களை எப்படி நாம கேள்வி கேட்காமல் இருக்க முடியும்? அதனால் அவர்களை கேள்வி கேட்காமல் விட போறதே இல்லை. திமுகவின் கொள்கையே கொள்ளைதான். இதெல்லாம் மக்களுக்கும் யாருக்கும் தெரியாது என நினைத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? எங்க கட்சி ஒன்றும் சங்கர மடம் இல்லை என்று சொன்னது யார்? ஏன் சொன்னாங்க? இப்போ என்ன நடக்குது என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். திமுக தனது கொள்கையை அண்டர் கிரவுண்டில் அடகு வைத்துவிட்டு பவள விழா பாப்பா நீங்க பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது. அண்ணாவை அவரது கொள்கைகளை மறந்தது யார்? கொள்கை அது கிலோ என்ன விலை என அவர்கள் கேட்கிறார்கள். நமக்கு கொள்கை இல்லை என திமுக தலைவர் நம்மை பார்த்து சொல்கிறார். பிறப்பொக்கும் எல்லா உயிர்களுக்கும் என அறிவித்த நமக்கு கொள்கை இல்லையா? ஜீவ நிதியான பாலாறை சுரண்டி விட்டனர், நாசம் செய்து விட்டனர், அழித்து விட்டனர். பாலாற்றில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக மணல் எடுத்து கொள்ளையடித்துள்ளனர். ஏரி அழித்தால் விவசாயம் அழியும். விவசாயம் அழிந்தால் நாமும் அழிய வேண்டியதுதான். மேலிருந்து கீழே வரை கொள்ளை அடிக்கிறார்கள். 60 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட பேருந்து நிலையம் தற்போது வரை புதுப்பிக்கப்படவில்லை. காஞ்சி நெசவாளர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் வெறும் 500 ரூபாய் தான். சம்பள உயர்வு தரப்படவில்லை. மேலும் சட்டமன்ற தேர்தலுக்கான தனது வாக்குறுதிகள் என்று கூறி ஒவ்வொருவருக்கும் நிரந்தர வீடு, ஒரு மோட்டார் சைக்கிள், அது லட்சியம். வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தர வருமானம், ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவர் கட்டாய பட்டப்படிப்பு, அரசு மருத்துவமனைகளுக்கு மக்கள் அச்சமில்லாமல் செல்ல வேண்டும் என்று விஜய் பேசியுள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.